வீடியோல இருக்கிறத விட, வீடியோ இல்லாம இருக்கும்பொழுது தான் நாங்க ரெண்டு பேரும் ச- பயங்கரமா லூட்டி அடிப்போம். அதே டி எங்க சேனல்ல பார்க்கறதெல்லாம் ரொம்ப குறைவு தான். மத்தபடி நிஜ வாழ்க்கையில தான் ஜாலியா இருப்போம். அதனால எல்லாருக்குமே தெரியும், அவங்க ரெண்டு பேரும் எப்பயும் இப்படிதான் பேசிட்டு உட்காந்துருப்பாங்க அப்படின்னு. வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனா அதையெல்லாம் வெளிய சொல்லிட்டு இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் தீராது. முடிஞ்ச வரைக்கும் நம்மள நாமளே சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். என்னைக்காவது ஒரு நாள் யார்கிட்டயாவது உட்காந்து பேசும்பொழுது நம்மள பத்தி சொல்லுவோம். அதோட சரி. மத்தபடி எல்லார்கிட்டயும் அத பத்தி சொல்றதில்ல. எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கிறதில்ல. ஏன் ஷேர் பண்ணிக்கிறேன்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நல்லதும் சரி, கெட்டதும் சரி இருக்கத்தான் செய்யுது. அது இல்லன்னு சொல்றதுக்கே இல்ல. எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கை மட்டும் புதுசா, அதிசயமாலாம் ஒண்ணும் இல்ல. கிட்டத்தட்ட உலகம் பூரா எட்நூறு கோடி மக்கள் வாழறதா சொல்லப்படுது. அப்ப எட்நூறு கோடி மக்கள் வாழ்க்கையிலயும் எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. அது இல்லன்னு சொல்லி மறுப்பு சொல்றதுக்கு எதுவுமே இல்ல.